Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாடித்தோட்டத்தில் வெயில் காலத்திலிருந்து செடி கொடிகளை பாதுகாக்க இயற்கை உரம் எவ்வாறு கொடுக்கலாம் என்று விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, வெயில் காலத்தில் மாடி தோட்டத்தில் செடி கொடிகளை எப்படி வந்து நம்ம பாதுகாக்கிறது அப்படின்றத பற்றி தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அதில் summer tips அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒரு வீடியோக்காக அப்லோட் பண்ணிட்டு வரேன். அதில் வந்து இன்றைக்கி ஒரு டிப்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற வெயிலுக்கு செடி கொடிகளை, அதுவும் மாடி தோட்டத்தில் பயங்கர ஹீட்டு, தாங்க முடியாத ஹீட்டுங்க. இப்போ இதில் வந்து நம்ம செடி கொடிகளை காப்பாற்றுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் அசால்ட்டாக நம்ம விட்டுட்டாலும் செடி கொடிகள் வந்து இறந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குங்க. அதனால் இப்போ நம்ம இந்த டிப்ஸில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, செடிகளுக்கு தேவையான பேரூட்ட சத்துக்கள் சொல்லிட்டு சொல்லுவாங்க, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஒரு சத்தை தான் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து கொடுக்க போகிறோம். பொதுவாக மழை காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா செடி கொடிகள் வந்து நோய் நொடி இல்லாமல் நல்லாவே வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மழையில் வந்து நைட்ரஜன் சத்து வந்து நிறையவே இருக்குங்க. நைட்ரஜன் சத்து வந்து என்ன பண்ணுதுனாக்கா தண்டு, வேர், இலைகள், அப்புறம் நோய் தாக்குதல் இதெல்லாமே சரி பண்ணி எடுத்துகிட்டு வரக்கூடிய சக்தி வந்து இருக்குது. முக்கியமாக காற்றுல கூட இருக்குது. இன்னும் மழை காலத்தில் நைட்ரஜன் மழை நீரோடு சேர்ந்து வரும். அதை வந்து இப்போ வெயில் காலத்தில் கிடையாது. அதை தான் நம்ம இப்போ கொடுக்க போகிறோம். அந்த நைட்ரஜன் சத்தை தான் வந்து இப்போ நம்ம செடி கொடிகளுக்கு கொடுக்க போகிறோம். அது கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ பொதுவாக வந்து அது வந்து நைட்ரஜன் நல்லா வேர் வளர்ச்சி செடியை வந்து நல்லா வளர வைக்கும். ஆனால் இன்னொன்று ஒன்று பண்ணுதுங்க அந்த நைட்ரஜன் சத்து. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, தாவரங்களுக்கு வரக்கூடிய நோயை கட்டுப்படுத்தி வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து அது வந்து பாதுகாக்குதுங்க செடியை. இந்த சம்மருக்கு, அதாவது பொதுவாக சம்மரில் இந்த வெயில் காலத்தில் இந்த நைட்ரஜன் சத்தை நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்தாக்கா என்ன ஆகுனாக்கா செடியும் நல்லா வளரும். அடுத்தது வெப்பத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. அதனால தான் நான் வந்து நைட்ரஜன் சத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். சரி, நைட்ரஜன் சத்து சாதாரணமாகவே காற்றுலேருந்து இழுத்து செடிகள் எடுத்துக்கும். மழை பெஞ்சால் சாதாரணமாக வந்துடும். இந்த டைமில் நம்ம வந்து நம்மளாக தான் பார்த்து வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். அது எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ அதுக்காக நான் எடுத்துக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த தண்ணி வந்து அரிசி கழுவுறோம் பார்த்தீங்களா, அதோடைய தண்ணி, ப்ளஸ் சாதம் வடித்த கஞ்சி, காய்கறி கழுவுன தண்ணி, இல்லை புளிச்ச மாவு, இது எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, எல்லாத்தையுமே கூட எடுத்துக்கோங்க. அதில் நிறைய தண்ணி கலந்துக்குங்க, திப்பி திப்பியாக இல்லாத அளவுக்கு தண்ணி கலந்துக்குங்க. அந்த தண்ணீரில் வந்து நைட்ரஜன் சத்து வந்து நிறையாவே இருக்குங்க. அந்த தண்ணீரை தான் வந்து இப்போ வந்து நான் இதுக்கு வந்து செடிக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஆஸ் யூஷுவல் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறது தான். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா இதை ரெகுலராக வந்து ஊற்றுங்க. நீங்கள் தண்ணீர் ஊற்றுறீங்க பார்த்தீங்களா, அப்போவே இது வந்து டெய்லி கூட ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம தண்ணீர் செடிகளுக்கு ஊற்றும் போதே இதை வந்து கலந்து இதை வந்து ஊற்றிட்டு வந்தீங்கனாக்கா உங்களுக்கு இதில் நைட்ரஜன் சத்து வந்து செடிகளுக்கு போயிட்டு உங்களுக்கு நோய் தாக்குதலும் இல்லாமல், இதை நான் தண்ணி கலந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஊற்றிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வெப்பத்துடைய தாக்கத்திலிருந்து செடி கொடிகளை வந்து இது பாதுகாக்குங்க. முக்கியமாக நைட்ரஜன் சத்தும் பொட்டாசியம் சத்து இது ரெண்டுமே வந்து செடி கொடிகளுக்கு வர நோய்களை தடுத்து வெப்பத்திலிருந்து பாதுகாக்கும். பொட்டாசியம் சத்து எப்படி கொடுக்கணுன்றதை பற்றி நான் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அது எப்படி கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இப்போ இது போல் நம்ம தண்ணீரை ஊற்றிட்டு வந்ததுனாலே உங்களுக்கு நைட்ரஜன் சத்து வந்து நிறையவே கிடச்சி இந்த சம்மருக்கு நம்ம செடி கொடிகளை பாதுகாத்து வச்சுக்கலாங்க. அதனால் நீங்களும் உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நோய் தாக்குதலேருந்தும் வெப்பத்திலிருந்தும் பாதுகாக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு சம்மர் டிப்ஸில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.